வாசக அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு ஆனி மாதம் 2ஆம் நாள் சோமவாரம் 2025 ஆங்கில வருடம் ஜூன் மாதம் 16ஆம் நாள் திங்கட்கிழமை. சூரிய உதயம் காலை 5:46. திதி பிற்பகல் 2:04 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் அதிகாலை 12:16 வரை திருவோணம், பின்பு இரவு 11:53 வரை அவிட்டம், பின்பு சதயம். யோகம் காலை 10:14 வரை வைதிருதி, பின்பு விஷ்கம்பம். கரணம் அதிகாலை 2:33 வரை கௌலவம், பின்பு பிற்பகல் 2:04 வரை தைத்தூலம், பின்பு கரசை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவாதிரை, புனர்பூசம், பூசம். கோச்சாரம் சுக்கிரன் மேஷத்திலும், சூரியன் புதன் குரு மிதுனத்திலும், செவ்வாய் கேது சிம்மத்திலும், சந்திரன் ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 11 மணி வரை, மீண்டும் இரவு 7:30 முதல் 9 மணி வரை. சுபம்.